கமல் சார் அங்க பாருங்க. உங்க பெண்ணு என்ன ஆச்சுன்னுட்டு.
சோமர் இந்த கம்மநாட்டிங்க டென்ஷன் பண்றாங்க பாஸ்.
நீங்க இந்த பக்கம் வந்தீங்க, அங்க அதுக்குள்ள டார்ச்சர். நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. அவங்கலாம் என்ன பண்ணுவாங்க, கமெண்ட் தான் போடுவாங்க. போடட்டும், போடட்டும்.
ஹாய் முனீஸ்வரன் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
அதுதான் பிரதர் நான் கண்டுக்கிறதே இல்ல. சரி போனா போட்டும்.
மொத கமெண்ட் மரியாதையா இருக்கு, அடுத்த கமெண்ட் வேலையை காட்டுறாங்க.
போட்டா போடுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் பிரதர். அவங்களுக்கு சின்ன புத்தி, அவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். மூளை வளர்ச்சியே இல்லாதவங்க.
OMG madam no Jhansi okay brother. Oh
okay brother. நீங்க டெய்லி வாங்க. சரியா? எல்லாரும் வாங்க. எங்களுக்குன்ட்டு எந்த சொந்த பந்தமும் கிடையாது. எல்லாம் நீங்க தான். சரியா? வாங்க டெய்லி வாங்க. நல்லதா 4 வார்த்தை பேசுங்க. ஏதோ உங்க மனசு கஷ்டம் ஏதாவது இருந்தா கூட சொல்லிட்டு போங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஓகே ராகுல், நான் கண்டிப்பா சொல்றேன்.
எங்கேயாவது ஒரு இடத்துல கடவுள் இருப்பாரு, கேட்பாரு.
Bye bye, take care, good night.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எல்லாம் சரியாகும். சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இருங்க. நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்ம நல்லா பார்த்துக்கணும். அதுதான். என் ஆசை இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணமே அதான்.
Thanjavur brother சொல்லுங்க பிரகாஷ்.
நீங்க இல்லன்னா சொல்லுவேனா? சொல்லுங்க. நீங்க இருக்கீங்க கமல் சார். ஆனா உங்கள தான் பார்க்க முடிய மாட்டுதே. நீங்க தான் 2 நாள் நேத்து வந்தாரா கமல் சாரு?
சாப்பிட்டீங்களாப்பா? ஆ, ஒரு வாரமா வராரு நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா?
இல்ல, இல்ல.
ம்.
டெய்லியுமா வர்றாரு?
ஆமா நேத்து.
கேப் விட்டு கேப் விட்டு வர மாரி இருந்தது.
ஆமா நேத்து கூட வரல.
அதுதான் கேட்கிறேன். கமல் சார், நீங்க வந்தா தான் அடிக்கடி படம் நடிக்க போயிடுறீங்க நீங்க வேற.
சரிம்மா, மேக் எம்ஆர்எக்ஸா?
ஆ அவரு நம்ம ஆள் தான் அவரு. <laughs> நம்ம பிரதர் தான் மிஸ்டர் எக்ஸ்.
அப்படியா? ஆ, ஹாய்.
இங்க தான் கமெண்ட் பண்ணியிருந்தேன்.
ஹாய் அக்கா. Hello.
Thank you editor boys. Thank you, thank you. நீங்க சொன்னதே போதும்.
தஞ்சாவூர் பிரகாஷ் விடுங்க அக்கா.
முகமது பிரதர் என்ன போட்டிருக்கீங்க?
ஃபைனலா ஒரு நீங்க லைவ் மாமா கூட சேர்ந்து live போடுங்க அப்போ.
Thank you brother.
பாய்.
உங்க சப்போர்ட் எல்லாம் தேவை பிரதர். முகமது பிரதர் எல்லாம் வாங்க.
ஓகே ராகுல், ட்ரை பண்றேன். Thank you so much. நான் ட்ரை பண்றேன்.
யாருக்கு எதுவா இருந்தாலும் பரவால்ல.
ஹாய் ஸ்ரீ
எல்லாரும் ஒரு நாள் மீட் பண்ணலாம் வாங்க.
Muneeswaran.
Okay brother, okay brother. Chacko gamer. உங்க நேம் சொல்லுங்க.
சரிம்மா, கௌதம் நீங்க ஒரு ஃபேக் ஐடி இருக்காரு, உன் அட்ரஸ் கேட்குறாரு.
டெய்லி என் அட்ரஸ் எதுக்கு?
ஆ தெரியலையே.
நான் நம்ம ஒண்ணும் அவ்வளோ பெரிய செலிபிரிட்டி இல்லையே. அட்ரஸ் தர அளவுக்கு. அட்ரஸ் தர அளவுக்கு நம்ம என்ன celebrity?
நான் துபாயில இருக்கேன் Brother Muneeswaran.
Mani okay brother.
நீங்க?
Thank you Kamal sir. நீங்க சொன்னதே போதும்.
ஏன்பா தஞ்சை பிரகாஷ் அதையே போடுறீங்க?
நீங்க இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களே, எனக்கு அது போதும் பிரதர். கமல் சார், நீங்க சொன்னீங்கல்ல பிரதர் கமல் சார். கமல் சார் சொன்னதே போதும் எனக்கு.
என்ன சொன்னாரு?
நான் இருக்கேன் அப்படின்னு.
டாடிமா నాకు టైం అయిందిమా.
ம்.
ఓకే, నేను పోయేదా? ఒక 10 8 నిమిషం అవ్వాలి.
புரியல. அக்கா லைவா? சதீஷ் சுமின்னு இருக்கும் பாருங்க. அதுல தான்.
இத கட் பண்ணிட்டு கீழ இறக்குனாலே வந்துரும்.
தலனா வருமே.
அடுத்த லைவ்லயே இருக்கும் பாருங்க.
இந்த லைவ கட் பண்ணிட்டு கீழ இறக்குனா வரும்னு நெனைக்கிறேன்.
ஒண்ணு மேல் லைவ்ல கீழ.
செக் பண்ணி பாருங்க.
ம்.
கமல் சார், பிரியாணி சாப்பிட்டீங்க.
ఏం తిన్నాను?
படம் நல்லா போச்சா? இல்லையா? 2வது பார்ட் அத பத்தி சொல்லவே இல்ல நீங்க.
Because I am dog lover. Oh!
3வது பார்ட் வேற வரும்னு சொல்ட்டீங்க.
நீங்க டாக் லவ்வரா? நம்ம வீட்ல 4 பப்பீஸ் இருக்குங்க. Thank you.
இந்தா
ஏம்மா ఇచ్చేత్తివి?
பேசு அவங்க.
అది ఆఫ్ చేయలేదు ఇంకా?
ம்.
வாங்க வாங்க. டீ குடிக்கலாம் வாங்க. డాడీ ఇది ఎత్తి వాళ్ళు ఎవరికైనా ఇచ్చేయమ్మా ఒకరికి. ఇదో
ஐயோ! 2 பேரும்
అబ్బ పాపు పట్టు.
என்ன பண்றது? அது இல்லையே.
అయ్యో! బట్టుకు కుడుమా. பட்டு பாப்பா சாப்பிட மாட்டா. பாப்பாக்கு வேணாம், பட்டுக்கு கொடு. சூடா குத்துட்டியா? நாக்கு சுட்டுச்சு புள்ளைக்கு.
பட்டுக்குட்டி இது பட்டுக்குட்டி.
ஹாய் ஷா, ஹலோ.
பட்டுக்கு தலையாட்டினாலே போதும் வந்துடுறா அவ. இங்க வான்னு நம்ம கூப்பிடணும்.
முகமது.